தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Thiruparankundram Murugan கோவில் மலை மீது உச்சியில் உள்ள தீபத்தூணில் கோர்ட் உத்தரவிட்ட பிறகும் தீபத்தை ஏற்ற அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. இதனால் திமுக அரசை கண்டித்து இந்து அமைப்புகளும் பாஜக போன்ற கட்சியினரும் அங்கு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதனால் அங்கே பரபரப்பு நிலவி வருகிறது. தீபத்தூண் விவகாரம் தொடர்பான வழக்கு கோர்ட்டில் நடந்து வரும் நிலையில் இரண்டு வாரங்களுக்கு மேலாக Thiruparankundram மலை உச்சிக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் Thiruparankundram மலையில் உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்காவின் சந்தனக்கூடு விழாவை முன்னிட்டு போலீஸ் பாதுகாப்புடன் முஸ்லிம்கள் கொடியேற்ற நிகழ்வை நடத்தினர். இதையடுத்து தங்களையும் தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என கூறி பதினைந்துக்கும் மேற்பட்ட இந்து சமூக மக்கள் போராட்டம் நடத்தினர். இதனால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்தது. காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மலைக்கு செல்பவர்களின் செல்போன் எண், ஆதார் எண் உள்ளிட்ட விவரங்களை பெற்றுக்கொண்டு தீவிர சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றனர். பரபரப்பான சூழல் நிலவும் நிலையில் Thiruparankundram மலைக்கு செல்லும் பழனி ஆண்டவர் கோவில் தெருவில் உள்ள மக்கள் தங்களது வீடுகளில் முருகன் கொடி ஏற்றியுள்ளனர். Thiruparankundram தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.